சுஜி, இந்த ஸ்டிக்கர் இப்போ ஒட்டினதா?
இல்லையே, இந்த ஸ்டிக்கர் இப்போ ஒட்டினது இல்லை தானே?
ஆனால் இப்போ ஒட்டினதா தானே சொல்லியிருக்காங்க.
ஆமாம், நாங்கள் என்ன டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா? ஆமாம், கடந்த வாரம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட சில தகவல்களின் தொகுப்பை இந்த வாரமும் நாங்கள் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், உண்மை கண்டறியும் தொகுப்பை. அந்த வகையில் நாங்கள் முக்கியமாக பார்க்க போகிறது இந்த சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம்னு ஒட்டப்பட்ட ஒரு ஸ்டிக்கரோட ஒரு ஃப்ளைட் வந்து இப்போ சமூக ஊடகங்களில் கொஞ்சம் சுற்றிட்டு இருக்கேன் நான் சரண்யா.
ஆமாம் சுஜி, இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான ஒரு A320-200 என்ற விமானத்தில் வந்து சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு, குறிப்பாக வந்து இந்த நல்லூர் திருவிழா டைமில் வந்து இது ஒட்டப்பட்டிருக்குது. காரணம் வந்து சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக அப்படின்னு சொல்லி தான் சொல்லி அந்த சமூக ஊடக பதிவானது குறிப்பிடப்பட்டிருக்குது. உண்மையிலேயுமே வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து இப்போ ஒட்டியிருக்காங்களாம் இந்த யாழ்ப்பாண சுற்றுலா பயணிகளை வந்து யாழ்ப்பாணத்துக்கு இழுக்கும் வகையில்
ஆமாம், நாங்கள் அதை பார்க்குறதுக்கு இன்னொரு விஷயமும் பார்க்கணும். இது தொடர்பாக பகிரப்பட்டிருந்த அந்த சமூக ஊடக பதிவில் சொல்லியிருந்த ஒரு விடயம் தான், இந்த நல்லூர் திருவிழாவை முன்னிட்டும் யாழ்ப்பாணத்தின் பாரம்பரியத்தை நினைவு கூறும் வகையிலையும் இந்த முதல்ல அது ஒட்டப்பட்டிருக்கு அப்படின்னு.
ஒட்டப்பட்டிருக்குது.
ஆனால் அப்படி இல்லை சரண்யா, இந்த ஏர்பஸ், அதாவது இந்த குறித்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட ஏர்பஸ் ஆனது 2011ஆம் ஆண்டு முதல் போக்குவரத்தில் ஈடுபட்டுருக்கு. இருப்பினும் இந்த குறித்த ஸ்டிக்கரானது 2015ஆம் ஆண்டே ஒட்டப்பட்டு இந்த 2015ஆம் ஆண்டுலேருந்து இந்த விமானம் வந்து பறந்துட்டு தான் இருக்குது.
சரி சுஜி, இந்த City of Yalpanam தானே, இந்த ஸ்டிக்கர் மட்டுமா சில விமானங்கள் ஒட்டப்பட்டிருக்கு, இல்லாட்டி வேற ஸ்டிக்கர்ஸ் இந்த மாதிரி ஒட்டப்பட்டிருக்குதா வேற வேற நகரங்களை மையப்படுத்தி?
இல்லை, அது மாதிரி பல ஸ்டிக்கர்ஸ் ஒட்டப்பட்ட விமானங்கள் இருக்குது.
ஆமாம்
ஏன்னா எங்களோட நாடு வந்து ஒரு சுற்றுலா தலம் மட்டும் இல்லை சரண்யா, பல ராஜதானிகளுக்கும் பேர் போன ஒரு நாடு. அந்த வகையில் இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இந்த ராஜதானிகளோட பெயர்களை பறைசாற்ற விதமாக city of Anuradhapura, city of Senkadagalapura அப்படின்ற விதத்தில் இது மாதிரி பல்வேறு பெயர்களில் ஏர்லைன்ஸ், அதாவது ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான ஏர்பஸஸில் விமானங்களில் பேர் ஒட்டப்பட்டிருக்குது. அதுவும் ஒவ்வொரு காலங்களில், அதாவது 2011ஆம் ஆண்டு, 2015, 14 ஆண்டுகள்லேருந்து இவ்வாறான இந்த பெயர்கள் ஒட்டப்பட்ட விமானங்கள் பறந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த விமானமானது 2000 சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம்னு ஒட்டப்பட்ட ஸ்டிக்கர் வந்து 2015ஆம் ஆண்டுலேருந்து பறக்குது.
ஆமாம்
மற்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்களோட புகைப்படத்தோட தான் இந்த பதிவும் பகிரப்பட்டிருந்துச்சு. நாங்கள் குறிப்பாக அமைச்சரோட சமூக ஊடக, அதாவது facebook பக்கத்தில் போயிட்டு இது அண்மையில் நடந்த ஒரு விடயமாக இருந்தால் அவர் பகிர்ந்திருப்பார்.
ஆமாம்,
ஆனால் அந்த மாதிரி எந்த தகவல்களும் இருக்கல. அதே போன்று விமான நிலைய செய்தியாளர்கிட்டையும் நாங்கள் கேட்டபோது இது வந்து நாங்கள் கேட்டிருந்தோம், இது புதிதாக எதுவும் ஒட்டியிருக்கிறாங்களா அப்படின்ட்டு.
ஸ்டிக்கர் ஒட்டி.
இல்லை, அண்மையில் இந்த மாதிரி எந்த ஒரு ஸ்டிக்கர்ஸும் ஒட்டலைன்னு அவரும் தெரிவிச்சிருந்தார்.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா சுஜி, இப்போ ரீசெண்டாக நடக்கிற உற்சவங்கள், அதே போல் ரீசெண்டாக நடக்கிற சில நிகழ்வுகளை மையப்படுத்தி பழைய விஷயங்களை கொண்டு தான் இந்த மாதிரி விஷயங்கள் எடிட் செய்யப்பட்டு பகிரப்படுது.
ஆமாம்
அதே மாதிரி தான் சுஜி, இந்த இன்னொரு முக்கியமான விடயம் வந்து இந்த சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுருந்துச்சு. அதாவது சூரிய கிரகணம் தொடர்பான ஒரு விடயம் தான். இந்த சூரிய கிரகணம் வந்து ஆகஸ்ட் மாதம், அதாவது கடந்த 2ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி வந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லி இதற்கு முன்னர் தான் பகிரப்பட்டிருந்தது. அதே சந்தர்ப்பத்தில் சுஜி, இந்த சூரிய கிரகணம் ஏற்பட்டு 6 நிமிடங்கள் வந்து பூமி வந்து இருளில் காணப்படும்னு சொல்லி தான் அந்த புகைப்படத்துடன் கூடிய அந்த செய்தி வந்து தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. உண்மையிலேயுமே வந்து நீங்கள் இருளை பார்த்தீங்களா இந்த 2ஆம் தேதி?
ஆமாம், ஆகஸ்ட் 2ஆம் தேதி வந்து இப்போ கடந்து வந்துட்டோம். என்ன சரண்யா, ஆகஸ்ட் 2ஆம் தேதி எந்த விதமான சூரிய கிரகணங்களும் இடம்பெறலை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம்.
ஆமாம்,
ஆனால் இதில் குறிப்பிடுற இந்த 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்ற அந்த அரிய சூரிய கிரகணமானது இடம்பெறும் 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி.
2ஆம் தேதி.
மற்றது இது 100 வருடங்களுக்கு அந்த பதிவில் குறிப்பிட்டிருந்தது போல் இது 100 வருடங்களுக்கு ஒரு முறை இடம்பெறுறது தான். ஆனால் இது 2027ஆம் ஆண்டு ஆகஸ்ட் தான் இடம்பெற போகுது. மற்றும் இந்த வருடமும் ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட உள்ளது. இது தொடர்பில் வந்து நாசாவிண்ட கிரகண நாட்காட்டியில் வந்து எந்த மாதிரியான சூரிய கிரகணங்கள் எப்போது இடம்பெற உள்ளது அப்படின்றது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கும். அதில் தெரிவிக்கப்பட்டிருந்த விடயம்தான் இந்த வருடத்திற்கான சூரிய கிரகணமானது செப்டம்பர் மாதம் இடம்பெற உள்ளதாக. என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி, அதுவும் வந்து ஒரு பூரண சூரிய கிரகணம்னு சொல்லியிருக்கல, அதுவும் வந்து பகுதி அளவிலான சூரிய கிரகணம் தான் சொல்லியிருக்காங்க.
பகுதி அளவிலான சூரிய கிரகணம்
ஆகவே இது தொடர்பில் வந்து நான் மேலதிக ஆய்வு மேற்கொண்ட போது வந்து இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்ற செய்தியில் வந்து 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் திகதி முழுமையானவோ அல்லது பகுதியான சூரிய கிரகணங்கள் எதையும் பார்க்க முடியவில்லை என்றும் தெரிவித்திருந்தது. ஆகவே இது போன்ற சூரிய கிரகணங்கள் சம்பந்தமான செய்திகள் வந்திருந்தால் பிரதான ஊடகங்களில் வெளியாகி இருக்கும்.
வெளியாகி இருக்கும்.
எனினும் அவ்வாறு
மற்றது நாசாட இணையதளத்துக்கு போனால் கூட அது தொடர்பான நாங்கள் முழுமையான அறிக்கைகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமாம். ஆகவே இந்த 2027ஆம் ஆண்டுக்கு பிறகு மீண்டும் அந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும், 100 வருடங்கள் கழித்து. ஆமாம்.
ஆமாம்,
ஆகவே இத்தோடு இன்னொரு விடயமும் காணப்படுகிறது. இதுவும் இலங்கையை சேர்ந்த ஒரு விடயம்தான். அதிலும் கூட இந்த உலகிலேயே வந்து அதிகமான facebook கணக்குகளை வைத்திருப்பவர் இலங்கையை சேர்ந்த நபர் என்றுதான் ஒரு புகைப்படத்துடனான ஒரு செய்தியானது வெளியிடப்பட்டிருந்தது. அந்த செய்தியில் வந்து கள்ள வேலை செய்கிறதுல மட்டும் எங்கடவனுங்களை மிஞ்ச யாருமே இல்லை அப்படின்னு ஒரு தலைப்பிடப்பட்டு தான் இந்த செய்தி வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு.
யாருமே இல்லை. ஆமாம், மெட்டா நிறுவனத்தில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் பின்னர் தான் இந்த உலகத்திலேயே அதிக அளவிலான facebook கணக்குகளை வைத்திருப்பவர் இலங்கையைச் சேர்ந்தவர் என்பது அறிவிக்கப்பட்டிருக்குன்னு குறிப்பிடப்பட்டிருந்தது. பிரியன் புஷ்பகுமார அப்படின்றவர் தான் அந்த நபர் அப்படின்னு சொல்ல.
அவர் யார் சுஜி? பிரியன் புஷ்பகுமார்.
ஆமாம், பிரியன் புஷ்பகுமாரன்ற ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ரத்தினக்கல் வியாபாரி, ஒரு இலங்கையைச் சேர்ந்த ஒரு ரத்தினக்கல் வியாபாரி.
இலங்கையை சேர்ந்தவர்.
ஆனால் இவர் தான், இவர்கிட்ட பேரில் பல facebook கணக்குகள் இருக்கிறது உண்மை தான். ஆனால் இவர் தான் அப்படின்னு சொல்லி மெட்டா அறிவிக்கலை. இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது, 2004ஆம் ஆண்டுக்கு பிறகு இது போன்ற எந்த ஒரு கணக்கெடுப்புகளையும் மெட்டா நிறுவனம் நடத்தவில்லை. மற்றது இந்த செய்தி வந்து CNBC செய்தி நிறுவனத்தில் தான் வெளியிடப்பட்டிருக்கு. தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், ஃபேமஸான செய்தி நிறுவனம் ஒன்று.
செய்தி நிறுவனத்தில் தான் இது வெளியிடப்பட்டிருக்கு. இந்த செய்தி நிறுவனத்தின் அவங்க தொலைக்காட்சி செய்தியின் போது தான் இது தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுது. ஆனால் நாங்கள் இது தொடர்பில் ஆராய்ஞ்ச போது இந்த செய்தி உண்மையிலேயுமே இந்த மெட்டா நிறுவனம் தொடர்பான ஒரு செய்தி கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூன் 17ஆம் திகதி வந்து ஒளிபரப்பாகியிருக்கு. அது எது சம்மந்தமானது, அந்த குறித்த தலைப்பு அப்படி இருந்துச்சுன்னா Meta sets big AI advertising goals அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் அந்த செய்தி வெளியாகி இருந்தது. அந்த இடத்துக்கு தான் இந்த பிரியன் புஷ்பகுமாரை தான் உலகிலேயே அதிக facebook கணக்கு வச்சிருக்கிறவர்னு சொல்லி எடிட் செய்து அந்த போட்டு இதை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க.
அதாவது அந்த செய்தி சேவை இடம்பெற்ற போது அதனை ஒரு புகைப்படமாக எடுத்து அதில் எடிட் செய்து தான் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்குது.
ஆமாம், எடிட் செய்து தான் போட்டிருக்கிறாங்க.
அதே போன்று சுஜி, அந்த செய்தியில் அதாவது பகிரப்பட்ட அந்த புகைப்படத்துடனான விடயத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது என்னன்னா, மெட்டாவின் இணைத்தலைவர் என்று ஒருவரை குறிப்பிட்டிருந்தார்கள். அவருடைய நபர் அட்ரியன் செங்.
சரி,
உண்மையில் மெட்டாவின் இணைத்தலைவர் அவர் கிடையாது. இவ்வாறு இந்த செங் என்பவர் ஹாங்காங்கின் ஒரு தொழிலதிபர்.
ஆமாம்,
இதன் போதும் நமக்கு தெரிய வந்தது, அதாவது இது உண்மைக்குமே போலியான ஒரு தகவல் என்று.
போலியான தகவல். இது ஏன் இப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியா?
என்னன்னா, இந்த பிரியன் புஷ்பகுமார்ன்ற அவரோட பேரில் நிறைய facebook கணக்குகள் இருக்குது.
ஆமாம்,
அதனால அதை யாரோ ஒருத்தர் எடுத்து ஒரு சும்மா ஒரு வேடிக்கையாக செய்கிறோன்ற பேரில் தான் இதை செய்து பகிர்ந்திருக்கிறாங்க. இருந்தாலும் அப்படி சிலர் வந்து இதை உண்மைன்னு நம்பியிருந்தாங்க,
வேடிக்கையாக செஞ்சது சீரியஸாகவே போனது.
போணுச்சு. ஆமாம், நம்பியிருந்தாங்க. ஆனால் அப்படி எந்த தகவல்களும் மெட்டாவால் அறிவிக்கப்படலை. பிரியன் புஷ்பகுமார் இருக்கிறாரு, ஆனால் அவர் உலகிலேயே அதிக facebook கணக்கு வச்சிருக்கிறவராக தெரிவிக்கப்படும் தகவல் வந்து போலியானதுன்னு கண்டறியப்பட்டுச்சு.
ஆமாம் சுஜி, ஆமாம் சுஜி. மற்றொரு இது வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதே போன்று சிலர் வந்து இது வந்து இன்ட்ரெஸ்டாகவும் பேசியிருந்தாங்க. உங்களுக்கு கட்சி சேர பாட்டு தெரியுமா?
தெரியாமல் இருக்குமா அந்த பாட்டு?
எத்தனை மில்லியன் வியூஸ் எடுத்தது என்ன?
அதுதான், அது பல மில்லியன் வியூஸ்களை எடுத்துருந்துச்சு.
அதுண்ட டைரக்டர் யார்?
அந்த பாட்டோட மியூசிக் டைரக்டர், மற்றது அந்த பாடலை பாடி இருக்கிறது வந்து சாய் அபயங்கர் அப்படின்ற ஒருத்தர் தான்.
ஆமாம், அவர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
இப்போ எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் அதுக்கு பிறகு நிறைய பாடல்கள் மூலமாகவும் பிரபலமானார். இவர் தான் இப்போ அவதாருக்கு இசையமைச்சிருக்கிறதா
ஆமாம், அவதாண்ட மூன்றாம் பாகத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு சாய் அபயங்கர் அப்படின்ற ஒரு விஷயம்தான் சமூக ஊடகங்கள்ல வந்து பகிரப்பட்டிருக்குது.
பகிரப்படுது.
உண்மையிலேயுமே இவராக இசையமைச்சிருக்கிறது இல்லாட்டி வேற யாருமா? ஏஆர் ரஹ்மான் கூட இசையமைக்கல.
ஆமாம், ஏஆர் ரஹ்மான் கூட ஆமாம், என்னன்னா இவர் கொஞ்ச காலமாகவே இப்போ ஃபேமஸாக தான் இருக்கிறாரு.
ஒஸ்கார்
மற்றும் சூர்யாட வெளிவர இருக்கிற ஒரு திரைப்படமான கற்பன் திரைப்படத்துக்கும் இவர் தான் இசையமைச்சிருக்கிறாரு. மற்றது இவரோட கைவசம் பல படங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதன் அடிப்படையாக கொண்டு தான் இந்த போஸ்டரும் எடிட் செய்யப்பட்டிருக்கு. அதாவது இந்த குறித்த போஸ்டர் சரண்யா ஜூலை மாதம் 22ஆம் திகதி இவங்களோட ட்ரெய்லர் ரிலீஸ்க்காக வெளியான ஒரு போஸ்டர். இந்த போஸ்டர் உண்மையான போஸ்டரை நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அதில் எந்த இடத்துலையுமே மியூசிக் டைரக்டர் பற்றி எதுவுமே குறிப்பிட்டிருக்கல,
மியூசிக் டைரக்டர் பற்றி மட்டும் கிடையாது, காஸ்ட் பற்றி கூட எதுவுமே இருக்காது.
எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு இந்த ஒரு போஸ்டர் தான் வெளியாகி இருந்தது.
ட்ரெய்லர் ஃபோட்டோ
மற்றது அடுத்ததாக 28ஆம் திகதி, அதே மாதம் ஜூலை 28ஆம் திகதி இவங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர் வெளியானது. இந்த ட்ரெய்லரின் போதும் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் பற்றி எதுவும் தெரிவிச்சிருக்கல. இருந்தாலும் நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்ட ஆய்வில் இந்த படத்துக்கு ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து சைமன் ஃப்ராக்லன். அவர் தான் அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. சாய் அபயங்கர் இல்லை, சாய் அபயங்கர் இசையமைக்கலாம் எதிர்காலத்தில், அதை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ வெளிவர இருக்க, அதாவது டிசம்பர் 19ஆம் திகதி அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் திரைப்படம் வெளியாக இருக்கிறது. அந்த படத்தோட இசையமைப்பு வந்து செய்திருக்கிறது வந்து சைமன் ஃப்ராக்லன் அப்படின்றவர் தான் இசையமைப்பை வழங்கி செய்திருக்கிறாரு அப்படின்றது எமது ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுச்சு சரண்யா.
தான் பாருங்க சுஜிங்க, என்னென்னா இப்போ ஒருத்தர் வந்து சடனாக உயர்றாரு. அப்படி அவர் உயர்ந்துட்டு இருக்கக்குள்ள இவ்வளோ பெரிய விஷயங்களில் வந்து இந்த இவர்கள்ட்ட இது மாதிரி சாதாரணமாக மக்கள் தானே எல்லாரும் இந்த மாதிரி பெயர்களை வந்து உட்புகுத்தி சில செய்திகள் வரும்போது அவருக்கும் அது கஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி அவர்களோட ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கும் அது பாதிக்கக்கூடியதாக இருக்கும்.
அது என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தரை பிடிச்சிருந்தா இன்னொருத்தருக்கு அவரை பிடிக்காம இருக்கலாம்.
என்ன
ஏன்னா அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் இவர் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிறது எங்கேயோ யாருக்கோ ஏதோ ஒன்று செஞ்சிருக்கு போல்.
ஆமாம் ஆமாம்
அதுதான் இது வேடிக்கைன்ற பேரில் இதை செஞ்சுருக்காங்க. சிலருக்கு தெரியும் இது இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் சிலர் இதை நம்பின ஒரு சிலரும் இருக்கிறாங்க. எனவே இது ஒரு போலியான தகவல் அப்படின்றது கண்டறியப்பட்டுச்சு. ஏன்னா சரண்யா அடுத்து
ஆமாம் சுஜி, இன்னும் கொஞ்ச நாள்ல சொல்லுவாங்க அவதார் படத்தை ஜேம்ஸ் கமரூன் எடுக்கலைன்னு சொல்லி சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம் சுஜி, ஆகவே இந்த வாரம் வந்து அதாவது கடந்த வாரம் சமூக ஊடகங்களில் வந்து வெளியான சில பல்வேறு போலியான தகவல்கள தகவலை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வழங்கி இருந்தோம். ஆகவே இது தொடர்பான தகவல்கள் இது போன்ற சில போலியான அதே போன்று உங்களுக்கு இது சந்தேகம், ஒரு தகவல் வந்தால் ஒரு செய்தி வந்தால் இதில் சந்தேகம் காணப்படுகிறது என்றால் அது தொடர்பிலான உண்மையை கண்டறிவதற்கு எம்மை தொடர்பு கொண்டு அறிந்து கொள்ளலாம். எம்மை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் சுஜி.
0771514696 என்ற இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதாவது கிளைம்ஸ் இருந்தால், அதாவது இது தொடர்பான உண்மையை கண்டறியணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களுக்கு அதை உட்படுத்தலாம். அதே போன்று இதே இலக்கத்தில் வாட்ஸ்அப் ஊடாகவும் நீங்கள் உங்களோட சந்தேகங்கள், அதாவது சமூக ஊடகங்கள் தொடர்பான சந்தேகங்களை எங்களுக்கு முன்வைக்கலாம். மேலும் எங்களோட அதாவது மேலதிக எங்களுடைய இணையதளத்துக்கு Factcrescendo SriLanka Tamil என்ற எங்களோட இணையதளத்துக்கு செல்லும் பட்சத்தில் மேலதிகமான உண்மை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே போன்று எங்களோட சமூக வலைத்தள பக்கங்களான
வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், அதே போன்று facebook, தற்போது இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்றவற்றிலும் எமது வீடியோக்கள், அதே போன்று எமது ஆய்வு கட்டுரைகள் காணப்படுகின்றன. எமது வாட்ஸ்அப் சேனலினை நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துக் கொண்டால் இது தொடர்பான விடயங்களையும் அதே போன்று தொடர்பான ஆய்வு கட்டுரைகளையும் உங்களுக்கு உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.